அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்ன பஞ்ச் டைலாக்கு! லெக் பீஸை விட இந்த பஞ்ச் டைலாக் நல்லா இருக்கே ஐயா. மேடம், நல்லா கவனிங்க, தினம் கவனிங்க மேடம். எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி கவனிப்பீங்க? கரெக்டாக 16 நாளைக்கு கவனிப்பேங்க. ஆஹா, இதுக்கு இவன் கேட்காமையே இருந்திருக்கலாம். ஏங்க, நான் இப்போ உங்கள் ஸ்டேட்டஸுக்கு ரசிகனாகவே மாறிட்டேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, ட்ராப் பண்ண வாங்க. வேண்டாங்க, ஸ்கூட்டி இருக்கு, நீங்கள் சாப்பிடுங்க. டேய் சிவா, வாழ்க்கையில் நாய்க்கும் உனக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குடா. நாய் மூலமாக பொண்ணு, நாய் மூலமாக பிரியாணி, இன்னும் என்னென்ன கிடைக்க போகுதோ. எது கிடைக்குதோ இல்லையோ, மஞ்சு எனக்கு கிடைக்கணும் மாப்ள. ஆஹா, இன்னும் 13 நாள் இருக்குடா. எதுக்கு மாப்ள? 16 நாள் முடியறதுக்கு. நம்ம முறப்பொண்ணோட வீட்டுக்கு இந்த நமோ வந்துட்டான். டேய், வாசல்லையே காரை நிறுத்தி கதவை துறடா. டேய், நான் இறங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இறங்கி ஸ்டைலாக நிற்கிறீங்க. ஏண்டா, இது என் மாமன் வீடா இல்லை உங்கள் மாமன் வீடா? உங்கள் மாமா வீடு தாங்க. அப்பன்னா நான் தான் கெத்தாக நடக்கணும், புரிஞ்சதா? இங்கேருந்து கிளம்புற வரைக்கும் இதே கெத்தை மெயின்டைன் பண்ண வேண்டியது தான். தலை, எங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் கெத்தாக நடந்து வா தலை. என்னது, உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் நான் கெத்தாக நடந்து வர்றதா? என்ன அப்படியே உள்ளே வரலான்னு நினச்சிங்களா? டேய், உங்கள் எல்லை இதோட முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் இங்கேயே நில்லுங்க, நான் உள்ளே போய் பேசிட்டு வர்றேன். அடடா, இவனா? இவனுக்கு வேற வேலையே இல்லை. ஹாய் மஞ்சுக்குட்டி, எப்படி இருக்க? என்னது, நாம் அங்கே கேள்வி கேட்டால் இந்த நாய் நமக்கு பதில் சொல்லுது. ச்சே, இந்த அறிவுக்கட்ட நாய்க்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவே இருக்க மாட்டேங்குது. உள்ளே வராதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? அறிவில்லை உனக்கு? இவன் நம்மளை திட்டுறாளா இல்லை அந்த நாயை திட்டுறாளான்னு தெரியலையே. தேங்க்ஸ்மா. ஒரு டம்ளரு தண்ணி எடுத்துட்டு வா மஞ்சு. எங்கே நம்ம மதர் அங்கிளை காணோம்? ஓ, இங்கே இருக்காரா? Hi mother uncle, how are you? நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. என்னது, நாய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குது? வாங்கி குடிங்க மாப்பிள்ள. என்ன மதர் அங்கிள், உன் பொண்ணு தண்ணி கொடுப்பான்னு பார்த்தா நாய் தண்ணி கொடுக்குது. மாப்பிள்ள, அது நாய் இல்லை, உங்கள் அத்தை. ஓ, அத்தை இல்லை, அத்தை thanks.
இவனுங்க ரெண்டு பேருக்குமே சுத்தமாக அறிவு இல்லை. நான் ஆம்பளை நாய், என்ன போய் அத்தைன்னு சொல்கிறானே. என்ன விஷயமா வந்தீங்க? நானும் அப்பப்போ வந்துட்டு தான் போகிறேன் மதர் அங்கிள். ஆனால் நீங்கள் தான் சரியாக எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் மாப்பிள்ள, மஞ்சுக்கிட்ட நீங்களே கேட்க வேண்டியது தானே? ரெண்டில் ஒன்று கேட்கறதுக்கு தான் மதர் அங்கிள் இப்போ நான் வந்திருக்கேன். அதோ மஞ்சுவே வந்துட்டாளே, அவகிட்டயே கேட்குறேன். என்ன மஞ்சு, இந்த வாட்டி என்ன பதில் சொல்ல போகிற? ஒரே பதிலை எத்தனை வாட்டி தான் கேட்ப? உனக்கு போர் அடிக்கல? மஞ்சுக்குட்டி, இது பொண்ணு விஷயமாச்சேடா, எப்படி போர் அடிக்கும்? என்னது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டுக்கு உள்ளே போயிட்டா. மதர் அங்கிள், அவளை கூப்பிடுங்க. மஞ்சு, என்னப்பா? கொஞ்சம் இங்கே வந்துட்டு போம்மா. என்னது, தொடப்பத்தை கையிலேயே வச்சுட்டு வர்றா? என்ன விஷயம்பா? அது வந்துமா, அது வந்து. ஸ்டாப். உன்னை மஞ்சுவை கூப்பிட தான் சொன்னேன், மற்றதெல்லாம் நான் பேசிக்கிறேன். மஞ்சுக்குட்டி, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்? எப்போ வேணாலும் வச்சுக்கோ. ஏன் என்கிட்ட வந்து கேட்குற? என்ன மஞ்சுக்குட்டி, பொண்ணே நீதானே, அதை நான் சொல்லணும். எனக்கு நிறைய வேலை இருக்குது உள்ள. என்ன அது, தொடப்பத்தை கையில் தட்டி காட்டிட்டு போகிறா? பாரு மஞ்சுக்குட்டி, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. இந்த நமோவை மீறி வேற எவனும் உன் கழுத்தை தாலி கட்ட முடியாது. ஆ, ஆம்பளை கட்டுவான். அப்போனா நீ கல்யாணம் பண்ணிக்கிறவட்ட போய் கேளு. யோ மதர் அங்கிள், உன் பொண்ணு என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டியா? என்ன மதர் அங்கிள், அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு சைலண்ட்டாக வைலண்ட்டு பண்ணுறீங்களா? கூடிய சீக்கிரமே நான் ஆம்பளையா இல்லையான்னு உன் பொண்ணுக்கு நிரூபித்து காட்டுறேன் மதர் அங்கிள். நான் ஆம்பளைன்னு சொன்னதும் எதுக்கு இந்த நாய் குலைக்குது? நம்ம வாழை நிமித்த முடியாதுங்கிற மாதிரி தான் இவனும் இருப்பான் போல இருக்கு. நான் கிளம்புறேன் மதர் அங்கிள். மாப்பிள்ள, ஏதாச்சும் குடிச்சிட்டு போங்களேன். என்ன மதர் அங்கிள், வீக்னஸ் பாயிண்ட்டை டச் பண்ணுறீங்களா? இப்போ நேராக அங்கே தான் போக போகிறேன்.